பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி பிளாஸ்டிக் பேக்ஸ், ஷாப்பிங் பேக்ஸ்லாம் இருக்கும் இல்லைங்களா, அந்த ஷாப்பிங் பேக்ஸை எப்படி யூஸ் பண்ணுறதுன்னு பார்க்கலாங்க. இந்த ஷாப்பிங் பேக்குடைய ரெண்டு சைட்லேயும் இந்த மாதிரி கட் பண்ணி ஓப்பன் பண்ணி விட்டுருங்க ஃப்ரெண்ட்ஸ். பாருங்க, ரெண்டு சைடுமே கட் பண்ணிட்டோம் அப்படின்னா இந்த மாதிரி ஓப்பனாக உங்களுக்கு பெருசாக லெங்க்த்தாக கிடைக்கும் அந்த பேக். இப்போ நம்ம சென்டரில் வந்து பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி ரெக்டாங்கிள் ஷேப்பில் இருக்கிற மாதிரி ஒரு கார்ட்போர்ட் பாக்ஸுடைய அட்டையை வந்து கட் பண்ணி வச்சுக்கலாங்க. இப்போ நம்ம அந்த அட்டையுடைய அளவுக்கு ஏற்ற மாதிரி இந்த பேக்கில் இருக்கக்கூடிய எக்ஸ்ட்ரா போர்ஷன்ஸ்லாம் கட் பண்ணி ரிமூவ் பண்ணிடலாம். ஸோ அந்த அட்டைக்கு ஏற்ற மாதிரி நம்ம இந்த பேக்கை கட் பண்ணி எடுக்க போகிறோம். இந்த மாதிரி பேக்கில் அடிப்பக்கத்தெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் லாக் இருக்க மாதிரி இருக்கும். ஸோ அதெல்லாம் கட் பண்ணி நம்ம ரிமூவ் பண்ணிடலாம். அவ்வளோதாங்க ஃப்ரெண்ட்ஸ். இப்போ நம்ம எடுத்துருக்கோம் இல்லைங்களா அட்டை, அந்த அட்டையை வந்து இந்த பேக்குடைய ஒரு சைடில் வந்து பார்த்தீங்கன்னா க்ளூ அப்ளை பண்ணி ஒட்டி எடுத்துக்கலாங்க ஃப்ரெண்ட்ஸ். க்ளூ அப்ளை பண்ணுறதை விட நீங்கள் ஸ்டாப்லர் பண்ணி எடுத்தீங்க அப்படின்னா இன்னுமே ஸ்ட்ராங்காக இருக்கும். நான் வந்து ஃபஸ்ட்டு க்ளூ தான் அப்ளை பண்ணேன். ஸோ அது வந்து சரியாக வந்து அந்த அளவுக்கு ஒட்டலைங்க. நீங்கள் என்ன பண்ணுறீங்க அப்படின்னா ஸ்டாப்லர் யூஸ் பண்ணி ஸ்டாப்லர் பண்ணி எடுத்துக்கோங்க. நான் ஃபைனலாக லாஸ்ட்டாக தான் வந்து இது சரியாக ஒட்டலை அப்படின்றதுக்காக ஸ்டாப்லர் யூஸ் பண்ணியிருந்தேன். ஸோ அது வந்து உங்களுக்கு காமிக்கல, நான் வந்து க்ளூ அப்ளை பண்ணது மட்டும் தான் காமிச்சிருக்கேன். ஸோ அதனால் நீங்கள் க்ளூ அப்ளை பண்ணி ட்ரை பண்ணி பார்க்காதீங்க. நம்ம க்ளூ அப்ளை பண்ணோம் அப்படின்னா வெயிட் வந்து வைக்கும்போது அது வந்து சரியாக ஒட்டாமல் பிரிஞ்சு வந்துருதுங்க. ஸோ அதனால் ஸ்டாப்லர் பண்ணி எடுத்தீங்க அப்படின்னா உங்களுக்கு ஸ்ட்ராங்காக இருக்கும். பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், நான் கட் பண்ணுற மாதிரி கட் பண்ணிட்டு அதுக்கப்புறம் சைடில் வந்து பார்த்தீங்கன்னா நான் எங்கெல்லாம் க்ளூ அப்ளை பண்ணணும் அந்த இடத்தெல்லாம் நீங்கள் வந்து ஸ்டாப்லர் வந்து பண்ணி எடுத்துக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். ஸோ இந்த மாதிரி நம்ம ஸ்டாப்லர் பண்ணிட்டோம் அப்படின்னா நம்மளுக்கு பிரிஞ்சு வராமல் இருக்கும். தனித்தனியாக 4 பேக்கெட்ஸ் மாதிரி 4 போர்ஷன் வந்து கிடைக்குங்க. ஸோ அந்த 4 போர்ஷன்லையுமே நம்மளுக்கு தேவையான பொருட்களை வச்சு நம்ம ஸ்டோர் பண்ணி வச்சுக்க முடியும். ஸோ எப்படி நான் கட் பண்ணியிருக்கேன்னு பாருங்க. இந்த மாதிரி கட் பண்ணிட்டு அதுக்கப்புறம் நான் எங்கெல்லாம் க்ளூ அப்ளை பண்ணணும் அங்கெல்லாம் வந்து ஸ்டாப்லர் பண்ணி எடுத்துக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். அவ்வளோதாங்க, நான் வந்து ஒட்டி முடிச்சிட்டேன். மேலே இருக்கக்கூடிய அந்த போர்ஷன்லையும் நம்ம கட் பண்ணி விட்டுட்டு அதுக்கப்புறமா நம்ம ஸ்டாப்லர் பண்ணி எடுத்துக்கலாங்க ஃப்ரெண்ட்ஸ். மேலே வந்து கொஞ்சம் கேப் வந்து விட்டுருக்கு, அதாவது கொஞ்சம் எம்டியாக விட்டுருக்கு இல்லைங்களா, அந்த இடத்துல இந்த மாதிரி ஃபோல்ட் பண்ணிக்கோங்க. ஃபோல்ட் பண்ணிட்டு கொஞ்சமாக இந்த மாதிரி கட் பண்ணி ரிமூவ் பண்ணிட்டீங்க அப்படின்னா ஹேங் பண்ணுறதுக்கு உங்களுக்கு கரெக்டாக இருக்கும். அவ்வளோதாங்க, நம்மளுடைய சூப்பரான ஆர்கனைசர் ரெடி ஆயிடுச்சு. இந்த ஆர்கனைசரில் இந்த மாதிரி ஒவ்வொரு போர்ஷன்லேயும் கொஞ்சம் பார் ஷேப்பில் அந்த பிளாஸ்டிக்கை வந்து கட் பண்ணி ரிமூவ் பண்ணிடுங்க ஃப்ரெண்ட்ஸ். கட் பண்ணி ரிமூவ் பண்ணிட்டீங்க அப்படின்னா யூஸ் பண்ணும்போது கம்ஃபர்டபுளாக இருக்கும். இப்போ நம்ம இதை அழகாக ஹேங் பண்ணி யூஸ் பண்ணிக்கலாங்க ஃப்ரெண்ட்ஸ். மேலேயுமே வந்து பார்த்தீங்கன்னா நான் ஸ்டாப்லர் பண்ணி எடுத்துக்கிறேன். நம்ம ஸ்டாப்லர் பண்ணும்போது ரொம்பவே ஸ்ட்ராங்காக இருக்குதுங்க. ஸோ அதனால தான் ஸ்டாப்லர் பண்ணி எடுத்துக்கிறேன். ஸோ இந்த மாதிரி ஸ்டாப்லர் பண்ணோம் அப்படின்னா யூஸ் பண்ணுறதுக்கும் கம்ஃபர்டபுளாக இருக்கும். பாருங்க, நான் வந்து ரிமோட்ஸ்லாம் வச்சு யூஸ் பண்ணிக்க போகிறேன். ரிமோட்டு, ஃபோனு, ஏசி ரிமோட் எல்லாத்தையுமே வச்சு யூஸ் பண்ணிக்க போகிறேன். இந்த மாதிரி ஒரே ஒரு ஆர்கனைசர் ரெடி பண்ணி நீங்கள் ஹேங் பண்ணி வச்சுக்கிட்டீங்க அப்படின்னா இதுக்குள்ள எல்லா பொருட்களையுமே வச்சு நம்ம ஸ்டோர் பண்ணி வச்சுக்கலாங்க. ஒரு ஸ்ட்ராங்கான ஹூக்கில் இதை ஹேங் பண்ணிட்டீங்க அப்படின்னா நம்ம மொபைல், ரிமோட்ஸ் எல்லாத்தையுமே வச்சு யூஸ் பண்ணிக்கலாம். ரொம்ப கம்ஃபர்டபுளாக இருக்கும், பார்க்கவும் நீட்டாக இருக்குங்க. உங்களுக்கு தேவைப்பட்டா இதுக்கு மேலே கிஃப்ட் ராப்பர் ஒட்டி கூட நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். நான் வந்து அப்படியே தான் யூஸ் பண்ண போகிறேன். ஸோ அதனால் நான் கிஃப்ட் ராப்பர்லாம் எதுவும் ஒட்டலைங்க. பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா இன்விடேஷன்லாம் இந்த மாதிரி பிள்ளையார் வந்து கொடுத்துருப்பாங்க. நம்மளுக்கு தூக்கி போடவே மனசு வராது. பட் என்ன பண்ணுறதுன்னு தெரியாமல் அப்படியேவும் வச்சிருப்போம். ஸோ அதை வந்து சூப்பராக நம்ம யூஸ் பண்ணிக்கலாங்க. அந்த பிள்ளையாரை தனியாக எடுத்து வச்சுக்கோங்க. அது கூடவே ஒரு பெண்ணுடைய மூடியை மட்டும் எடுத்துக்கோங்க. டபுள் சைட் டேப் எடுத்துக்கோங்க. அந்த டபுள் சைட் டேப்பை ரெண்டாக கட் பண்ணிட்டு பெண்ணுடைய ஒரு சைடில் இந்த மாதிரி அந்த டபுள் சைட் டேப்பை ஒட்டிட்டு அந்த மூடியை அந்த பிள்ளையாருடைய பேக் சைடில் ஒட்டிடுங்க. பெண்ணுடைய மறுபக்கத்தில் வந்து பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி டபுள் சைட் டேப்பை ஒட்டி விட்டுருங்க. இப்போ நம்ம இதை தேவையான இடத்துல இந்த மாதிரி வாலில் ஒட்டி விட்டுடலாங்க. வால்லன்ட்டு இல்லை, கபோர்டில் கூட ஒட்டலாம். எங்கே தேவையோ அங்கே நீங்கள் ஒட்டிக்கலாங்க. ஒட்டிட்டு அழகாக இந்த மாதிரி ஒரு ஊதுவத்தி ஸ்டாண்ட் மாதிரி நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். நார்மலாக பெண் மூடியை மட்டும் யூஸ் பண்ணி நம்ம ஊதுவத்தி ஸ்டாண்ட் பார்த்துருப்போம். அதுக்கு மேலே ஒரு பிள்ளையாரோ இருந்துச்சு அப்படின்னா எவ்வளோ க்யூட்டாக இருக்குங்க. பாருங்கள் எவ்வளோ க்யூட்டாக இருக்குன்னு சொல்லிட்டு நம்ம சாமி படத்துக்கு மேலேயே ஊதுவத்தி ஏற்றி வச்ச மாதிரி இருக்கும். பார்க்குறதுக்கு ரொம்ப அழகாக இருக்கும், ரொம்ப யூஸ்ஃபுல்லாகவும் இருக்குங்க. ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த மாதிரி பழைய பேங்கிள்ஸை வந்து பார்த்தீங்கன்னா எப்படி யூஸ் பண்ணுறதுன்னு பார்க்கலாம். இதுக்கு நான் வந்து பார்த்தீங்கன்னா 2 சின்ன பேங்கிள்ஸும் குழந்தைங்களுடைய பேங்கிள்ஸும் 4 பெரிய பேங்கிள்ஸும் எடுத்திருக்கேன். ஸோ இந்த பேங்கிள்ஸை இந்த மாதிரி நான் எப்படி அரேஞ்ச் பண்ணி வச்சிருக்கணும் அந்த மாதிரி அரேஞ்ச் பண்ணி வச்சுக்கோங்க ஃபஸ்ட்டு.
அதுக்கப்புறம் ஒரு கனமான கயிறு எடுத்துக்கோங்க. அந்த கயிறை வந்து சின்ன சின்ன துண்டுகளாக எத்தனை பீசஸ் தேவைப்படுதோ அத்தனை பீசஸ் ஃபஸ்ட்டு கட் பண்ணி வச்சுக்கோங்க. கட் பண்ணி வச்சுக்கிட்டு ஒவ்வொரு கயிறையும் எடுத்து நான் கட்டுற மாதிரி கட்டி எடுத்துக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். இப்போ நம்ம சப்ஸ்கிரைபர் எல்லாருக்குமே ஒரு பெரிய ஹாய் சொல்லிக்கலாங்க. Annapoorani, Kanagavalli, Chandra, Kumari, Vasanth, Crazy Littles, Ajitha, Akshaya இவங்க எல்லாருக்குமே ஒரு பெரிய ஹாய் சொல்லிக்கலாங்க ஃப்ரெண்ட்ஸ். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், நான் வந்து எடுத்திருந்த அந்த கயிறை யூஸ் பண்ணி ஒவ்வொரு பேங்களாக கட்ட ஆரம்பிச்சிட்டேன். இதுக்கு பதிலாக நீங்கள் டேப் இருந்துச்சு அப்படின்னா கூட அந்த டேப்பை கூட ரோல் பண்ணி எடுத்துக்கலாங்க ஃப்ரெண்ட்ஸ். கயிறு யூஸ் பண்ணீங்க அப்படின்னா டேப்பை விட இன்னுமே நல்லா ஸ்ட்ராங்காக இருக்குங்க. பாருங்கள், 4 பேங்கிள்ஸையும் ஃபஸ்ட்டு ஸ்ட்ரைட்டாக வச்சு நீங்கள் நாட் போட்டு எடுத்துக்கோங்க. அதுக்கப்புறம் சின்ன சின்ன பேங்கிள்ஸ் வச்சிருக்கோம் இல்லைங்களா சைடில், அந்த பேங்கிள்ஸை நம்ம ஸ்ட்ரைட்டாக வச்சிருக்கக்கூடிய இந்த பேங்கிள்ஸ் கூட பெரிய பேங்கிள்ஸ் கூட சேர்ந்து இருக்கிற மாதிரி நம்ம நூல் போட்டு கட்டி விட்டுருணுங்க. உங்களுடைய நேமும் நம்மளுடைய சேனலில் வாசிக்கணும்னு ஆசைப்பட்டீங்கன்னா உங்களுடைய பாசிட்டிவ் கமெண்ட்ஸை இந்த வீடியோடைய கமெண்ட் செக்ஷனில் பதிவு பண்ணுங்கள். கண்டிப்பாக நெக்ஸ்ட் லாங் வீடியோவில் உங்களுடைய நேமும் வாசிக்க போடுங்க. பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், நான் வந்து ஒரு பேங்கிள்ஸ் கட்டி முடிச்சிட்ட சைடில் இதே மாதிரி இன்னொரு பேங்கிள்ஸும் கட்டிக்கலாம். உங்களுக்கு தேவைப்பட்ட பேங்கிள்ஸுடைய எண்ணிக்கையை அதிகரிச்சுக்கலாங்க. இதை வந்து எதுக்காக யூஸ் பண்ண போகிறோம் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா ஒரு சூப்பரான கிச்சன் ஆர்கனைசராக யூஸ் பண்ணிக்க போகிறோங்க. அதுவும் பார்த்தீங்கன்னா நம்ம கிச்சனில் அடிக்கடி யூஸ் பண்ணக்கூடிய கரண்டிகள்லாம் ஸ்டோர் பண்ணி வைக்கக்கூடிய ஒரு ஆர்கனைசராக யூஸ் பண்ணிக்க போகிறோம். பாருங்கள், பேங்கிள்ஸ்லாம் அட்டாச் பண்ணியாச்சு. ஹேங் பண்ணுறதுக்கு ஒரே ஒரு கயிறை மட்டும் டாப்பில் பேங்கிள்ஸில் வந்து கட்டி எடுத்துக்கலாங்க. அவ்வளோதாங்க ஃப்ரெண்ட்ஸ், நம்மளுடைய சூப்பரான ஆர்கனைசர் ரெடி ஆகிடுச்சு. இந்த ஆர்கனைசரை கிச்சனில் உங்களுக்கு எங்கே தேவைப்படுதோ அந்த இடத்துல ஒரு ஸ்ட்ராங்கான ஹூக்காக பார்த்து ஹேங் பண்ணி எடுத்துக்கோங்க. நான் வந்து ஹூக் வந்து ஸ்ட்ராங்காக இருக்க மாதிரி எடுக்கல. பாருங்கள், இந்த மாதிரி ஹூக்கெல்லாம் ஹேங் பண்ணாதீங்க. ஆணிலாம் அடிச்சு வச்சிருப்பாங்க இல்லைங்களா, அந்த மாதிரி ஸ்ட்ராங்காக இருக்க மாதிரி பார்த்து ஹேங் பண்ணிக்கோங்க. ஏன்னா கரண்டிலாம் பார்த்தீங்கன்னா ரொம்ப வெயிட்டாக இருக்கும். இந்த ஆர்கனைசரை ஹேங் பண்ணுற அந்த ஹூக் வந்து பார்த்தீங்கன்னா நல்லா ஸ்ட்ராங்காக இருந்துச்சு அப்படின்னா தான் இந்த ஆர்கனைசர் கீழே விழாமல் நம்ம எப்படி வைக்கிறோமோ அதே மாதிரி இருக்குங்க. பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நம்ம இந்த பேங்கிள்ஸில் அழகாக நம்ம ஒவ்வொரு பேங்கிள்லையும் ஒவ்வொரு கரண்டியை வந்து இன்செர்ட் பண்ணிக்கலாம். நீங்கள் கண்ணாடி வளையலுக்கு பதிலாக மெட்டல் வளையல் எடுத்தீங்க அப்படின்னா இன்னுமே இந்த ஆர்கனைசர் ரொம்பவே ஸ்ட்ராங்காக இருக்குங்க. உடையவே உடையாமல் ரொம்ப நாளைக்கு நம்ம யூஸ் பண்ணிக்க முடியும். பாருங்க, இந்த மாதிரி நம்ம வீட்டில் இருக்கக்கூடிய கரண்டிகளை அழகாக இதில் போட்டு நம்ம ஸ்டோர் பண்ணி வச்சு இந்த மாதிரி கீ பாட்டில்ஸ்லாம் குட்டி சைஸ் கீ பாட்டில்ஸ்லாம் இருக்கு இல்லைங்களா, அதை வந்து ரீயூஸ் பண்ண போகிறோம். அது கூடவே ஒரு பிளாஸ்டிக் மூடியும் எடுத்திருக்காங்க. இந்த மாதிரி பிளாஸ்டிக் சூப் கண்டெய்னர்ஸ்லாம் இருக்கு இல்லைங்களா, அதில் இருந்து மூடி எடுத்து வச்சுக்கோங்க. இப்போ நம்ம இந்த பிளாஸ்டிக் கீ பாட்டிலுடைய ஸ்டிக்கர்ஸ்லாம் ரிமூவ் பண்ணிட்டு அந்த பாட்டிலை பிளாஸ்டிக் மூடியுடைய சென்டரில் வந்து வச்சுட்டு பேக் சைட்லேருந்து இந்த மாதிரி ஹோல்ஸ் வந்து போட்டிங்க அப்படின்னா உங்களுக்கு அந்த பாட்டிலும் இந்த மூடியும் வந்து பார்த்தீங்கன்னா அட்டாச் ஆகிடுங்க. ஒரு பழைய சிசர் இருந்தால் எடுத்து ஹீட் பண்ணிட்டு இந்த மாதிரி ஹோல்ஸ் போட்டிங்க அப்படின்னா ஈஸியாக ஒட்டிக்கும். மேலேயும் ஹேங் பண்ணுறதுக்கு ஹோல்ஸ் போட்டாச்சு. இப்போ நான் வந்து பெயிண்ட் எடுத்திருக்கேன். ரெண்டு கலர் பெயிண்ட் யூஸ் பண்ண போகிறேன். ஃபர்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா ரெட் கலர் பெயிண்ட் எடுத்திருந்தேன். அந்த ரெட் கலர் பெயிண்ட்டை ஒரு பஞ்சு வச்சு நான் வந்து அழகாக இந்த மூடியில் பெயிண்ட் பண்ணி எடுத்துக்க போகிறேன். சென்டரில் இருக்கக்கூடிய கீ பாட்டிலுக்கு மட்டும் பெயிண்ட் பண்ணாமல் மூடிக்கு மட்டும் அந்த ரெட் கலரை பெயிண்ட் பண்ணி எடுத்துக்கலாங்க. இப்போ நம்ம சப்ஸ்கிரைபர் எல்லாருக்குமே ஒரு பெரிய ஹாய் சொல்லிக்கலாங்க ஃப்ரெண்ட்ஸ். அன்னபூரணி, அக்ஷயா, அஜிதா, கனகவல்லி, சரண் ராஜா இவங்க எல்லாருக்குமே ஒரு பெரிய ஹாய் சொல்லிக்கலாங்க ஃப்ரெண்ட்ஸ். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். பாருங்க, நான் அந்த மூடிக்கு வந்து ரெட் கலரில் பெயிண்ட் பண்ணி எடுத்துட்டேன். அடுத்தது பிளாக் கலர் பெயிண்ட் எடுத்திருந்தேன். அந்த பிளாக் கலர் பெயிண்ட் அந்த கீ பாட்டிலுக்கு அதே மாதிரி பஞ்சியை யூஸ் பண்ணி பெயிண்ட் பண்ணி எடுத்துக்கிறாங்க. நம்ம பஞ்சு யூஸ் பண்ணி இந்த மாதிரி அப்ளை பண்ணோம் அப்படின்னா பார்க்கவே டிஃப்ரெண்ட்டாக இருக்குங்க. பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், பெயிண்ட் பண்ணி முடிச்சாச்சு. நம்ம ஹோல்ஸ் வந்து மூடியில் போட்டிருக்கோம் இல்லைங்களா, அந்த மூடியை யூஸ் பண்ணி இப்போ நம்ம இந்த ஃப்ளவர் வேஸை அழகாக நம்ம ஹேங் பண்ணிக்கலாங்க. இந்த மாதிரி ஒரு ஹூக்கில் வந்து அழகாக ஹேங் பண்ணி விட்டுட்டீங்க அப்படின்னா குட்டியாக இருக்கக்கூடிய இந்த பாட்டிலில் அழகாக நீங்கள் உங்களுடைய பிளாஸ்டிக் ஃப்ளவர்ஸோ இல்லை ஒரிஜினல் ஃப்ளவர்ஸோ வச்சு நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். ரொம்பவே க்யூட்டாக இருக்கும் பார்க்கறதுக்கு, ரொம்ப நீட்டாக அழகாக இருக்குங்க. பாருங்கள் எந்த அளவுக்கு சூப்பராக இருக்குன்னு சொல்லிட்டு. உங்ககிட்டயே இந்த மாதிரி கீ பாட்டில்ஸ், பிளாஸ்டிக் மூடிகள்லாம் இருந்துச்சு அப்படின்னா தூக்கி போட்டுறாதீங்க. இந்த மாதிரி அழகாக நீங்கள் ஃப்ளவர் வேஸ் செஞ்சு யூஸ் பண்ணிக்கலாங்க.
தேவைப்படுறவங்க ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த மாதிரி கிஃப்ட் பேக்லாம் கொடுப்பாங்க இல்லைங்களா, மேரேஜ்க்கோ இல்லை ஏதாச்சும் ஒரு ஃபங்க்ஷனுக்கு போகிறோம் அப்படின்னா இந்த மாதிரி பேக்ஸ் வந்து எல்லா இடத்துலையுமே கொடுப்பாங்க. ஸோ அந்த பேக்ஸை நம்ம எப்படி ரீயூஸ் பண்ணுறதுன்னு பார்க்க போகிறோம். பாருங்கள், இந்த பேக்கை நான் கட் பண்ணுற மாதிரி கால்வாசி பகுதியை மட்டும் தனியாக இருக்க மாதிரி கட் பண்ணி ரிமூவ் பண்ணிவிடுங்க ஃப்ரெண்ட்ஸ். மேலே இருக்கக்கூடிய அந்த கைப்பிடிகளையும் கட் பண்ணி நம்ம ரிமூவ் பண்ணிடலாம். இதுவும் நம்மளுக்கு தேவையில்லை. இப்போ நம்மளுக்கு ரெண்டு சைடு வந்து பார்த்திங்கன்னா ஓப்பனாக இருக்கும், ரெண்டு சைடு வந்து பார்த்திங்கன்னா க்ளோஸ்டாக இருக்குங்க. ஒரு ரெக்டாங்கிள் ஷேப்பில் இருக்கிற மாதிரி கிடச்சிருக்கும். இதில் வந்து பார்த்திங்கன்னா ரெண்டு இடத்துல நம்ம தையல் போட போகிறோம். இந்த மாதிரி கீழையும் மேலேயும் வந்து பார்த்திங்கன்னா ஒரு தையல் வந்து போட போகிறோம். நீங்கள் மிஷின் வச்சிருக்கீங்க அப்படின்னா மிஷின்லையும் தையல் போட்டு எடுத்துக்கலாம். அப்படி மிஷின் இல்லை அப்படின்னா இந்த மாதிரி ஊசி நூல் யூஸ் பண்ணி ஜஸ்ட் ஒரு ரன்னிங் தையல் போட்டால் போதுங்க. மேலேயும் கீழையும் ரெண்டு இடத்துல வந்து ரன்னிங் தையல் போட்டு எடுக்கணும். போட்டுட்டு டைட்டாக வந்து நாட் போட்டுட்டு அதுக்கப்புறம் கயிறை ரிமூவ் பண்ணிவிடுங்க. இந்த மாதிரி போட்டு முடிச்ச பிறகு இந்த கயிறுக்கு மேலே நீங்கள் ஏதாச்சும் ஒரு லேஸ் வேணும்னா கூட ஒட்டி விட்டுக்கலாம். அப்படி இல்லைனா நீங்கள் அப்படி கூட யூஸ் பண்ணிக்கலாங்க. பாருங்கள், நான் ஒரு தையல் வந்து போட்டு முடிச்சிட்டேன். இப்போ நம்ம மேலேயும் அதே மாதிரி கேப் விட்டுட்டு தையல் வந்து போட்டு எடுத்துக்கலாம். குறைஞ்சது வந்து பார்த்திங்கன்னா ஒரு 7லேருந்து 8 சென்டிமீட்டர் அளவுக்காச்சும் கேப் இருக்கணும். ஸோ அப்போ தான் வந்து இந்த ஆர்கனைசர் உங்களுக்கு யூஸ் பண்ணுறதுக்கு கம்ஃபர்டபுளாக இருக்கும். பாருங்கள், நான் ரெண்டு தையலுமே போட்டு முடிச்சிட்டேன். இப்போ நம்ம இந்த ஊசியை கயிறை கட் பண்ணிவிட்டு ரிமூவ் பண்ணிடலாங்க. அவ்வளோதாங்க, ரெண்டு தையலுமே போட்டு முடிச்சாச்சு. இப்போ டாப்பில் வந்து பார்த்திங்கன்னா இந்த மாதிரி மடிச்சு விட்டு கொஞ்சமாக ஒரு சென்டிமீட்டர் கேப் இருக்க மாதிரி சின்னதாக ஒரு கட் வந்து போட்டு எடுத்துக்கோங்க. இப்படி நீங்கள் கட் போட்டிங்க மடிச்சு விட்டு அப்படின்னா ரெண்டு சைட்லையுமே உங்களுக்கு ஹோல்ஸ் கிடச்சிரும். இதை வந்து ஒரு சூப்பரான மொபைல் ஸ்டாண்டாக நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். இந்த மாதிரி ப்ளக் பாயிண்ட் பக்கத்தில் ஒரு ஹூக்கில் நீங்கள் இந்த பேக்கை ஹேங் பண்ணி வச்சிட்டீங்க அப்படின்னா ஒரே நேரத்தில் ரெண்டு மொபைல்ஸை வந்து சார்ஜ் பண்ணிக்க முடியுங்க. பாருங்கள், பட் இந்த ஹூக் வந்து ஹேங் பண்ணுறோம் இல்லைங்களா, நம்ம இந்த ஆர்கனைசரை ஹேங் பண்ணக்கூடிய அந்த ஹூக் வந்து ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்கணும். அப்போ தான் வந்து மொபைல் கீழே விழாமல் இருக்குங்க. ஸோ ஸ்ட்ராங்கான ஒரு ஹூக்கில் இந்த ஆர்கனைசரை ஹேங் பண்ணி விட்டுட்டு இந்த மாதிரி மேலே இருக்க போர்ஷனில் ஒரு மொபைலையும் கீழே இருக்க போர்ஷனில் ஒரு மொபைலையும் வச்சு நம்ம சார்ஜ் போட்டு விட்டுக்கலாங்க. ரொம்பவே கம்ஃபர்டபுளாக இருக்கும். நம்ம சார்ஜ் போட்டுட்டு மொபைலை வைக்கிறதுக்கு பிளேஸ் இருக்காது. சார்ஜருக்கு மேலேயே வந்து பார்த்தீங்கன்னா மொபைலை வச்சு விடுவோம். அந்த மாதிரி வைக்கும்போது மொபைல் வந்து நிறைய நேரங்கள் கீழே விழுந்துருங்க. அதை அவாய்ட் பண்ணுறதுக்கு இந்த டிப்ஸை ட்ரை பண்ணி பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி குளிருக்காக நம்ம போட்டுக்கக்கூடிய அந்த காதில் போட்டு போனீங்களா, அதை வந்து பார்த்தீங்கன்னா பசங்க பிச்சுட்டாங்க அப்படின்னா தூக்கி போட்டுறாதீங்க. இந்த கம்பியை வச்சு நம்ம சூப்பரான ஆர்கனைசர் ரெடி பண்ணிக்கலாங்க. அதுக்கு ஃபஸ்ட்டு நம்ம என்ன பண்ணணும்னா இந்த கம்பியில் சென்டரில் இருக்கக்கூடிய அந்த போர்ஷனை ஜாயின் பண்ணுற மாதிரி கயிறை வந்து யூஸ் பண்ணி இந்த மாதிரி ஸ்ட்ராங்காக கட்டி விட்டுருங்க. நல்லா டைட்டாக பிடிச்சி இழுத்தீங்க அப்படின்னா உங்களுக்கு அந்த வளையம் வந்து பார்த்தீங்கன்னா கிட்ட கிட்ட வந்துடும். ஸோ இந்த மாதிரி நம்ம டைட்டாக வந்து கட்டி எடுத்துக்கணும். இதுக்கு வந்து டேப் யூஸ் பண்ணக்கூடாது. நீங்கள் கயிறு யூஸ் பண்ணி கட்டிங்க அப்படின்னா ஸ்ட்ராங்காக நிற்குங்க. ஏன்னா கம்பி வந்து பார்த்தீங்கன்னா நல்லா இழுக்கும். ஸோ நீங்கள் டேப் போட்டிங்க அப்படின்னா பிஞ்சு வரதுக்கு வாய்ப்பு இருக்குது. பட் கயிறு போட்டு கட்டிட்டீங்க அப்படின்னா ஒன்றுமே ஆகாது. நம்ம எப்படி ஃபிக்ஸ் பண்ணுறோமோ அதே மாதிரி இருக்குங்க. பாருங்கள், இந்த மாதிரி கட்டி எடுத்துக்கோங்க. இதை நான் டெக்கரேட் பண்ணுறதுக்காக கலர் டேப் வந்து எடுத்திருந்தேங்க. அந்த கலர் டேப்பை இந்த கம்பியை சுற்றி வந்து பார்த்தீங்கன்னா நம்ம ஒட்டி எடுத்துக்கலாங்க ஃப்ரெண்ட்ஸ். கலர் டேப்புக்கு பதிலாக நீங்கள் உங்ககிட்ட உள்ளன் நூல் இருந்துச்சு அப்படின்னா அந்த உள்ளன் நூலை கூட அழகாக ரோல் பண்ணி எடுத்துக்கோங்க. இந்த கம்பி தெரியாத மாதிரி ஃபுல்லாக வந்து ரோல் பண்ணி எடுத்துக்கணுங்க ஃப்ரெண்ட்ஸ். நான் வந்து டேப் தான் எடுத்திருக்கேன். இந்த கலர் டேப்பை வந்து ஜஸ்ட் நான் ரோல் பண்ணி எடுத்துக்கிறேன். உங்ககிட்ட கலர் டேப்பும் இல்லை உள்ள நூலும் இல்லை அப்படின்னா ஒரு நல்ல பிரைட்டாக இருக்கக்கூடிய கலரில் இருக்கக்கூடிய ஒரு பழைய கிளாத் எடுத்துக்கோங்க. அந்த கிளாத்தை வந்து நீல வாக்கில் கட் பண்ணிவிட்டு இந்த மாதிரி நீங்கள் அட்டாச் பண்ணி ரோல் பண்ணி எடுத்துக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். பாருங்கள், இந்த கம்பி ஃபுல்லாகவே வந்து நான் கலர் டேப்பை ஒட்டி விட்டுட்டேங்க. அவ்வளோதாங்க ஃப்ரெண்ட்ஸ். இந்த மாதிரி நம்ம ரோல் பண்ணி முடிச்சிட்டோம் அப்படின்னா நம்மளுக்கு ஒரு சூப்பரான கிச்சன் ஆர்கனைசர் கிடச்சிருங்க.
இந்த ஆர்கனைசரை நீங்கள் கிச்சன் ஆர்கனைசராகவும் யூஸ் பண்ணிக்கலாம், பாத்ரூம் ஆர்கனைசராகவும் யூஸ் பண்ணிக்கலாங்க. உங்களுக்கு எங்கே தேவைப்படுதோ அந்த இடத்துல நீங்கள் ஒரு ஹூக்கில் வந்து இந்த மாதிரி ஹேங் பண்ணிக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். இந்த ஆர்கனைசரை ஹேங் பண்ணுறதுக்கும் நம்ம சூஸ் பண்ணக்கூடிய ஹூக் வந்து பார்த்திங்கன்னா ஸ்ட்ராங்காக இருக்கணும். கிச்சனில் அப்படின்னா இந்த மாதிரி நீங்கள் சின்ன சின்ன டவல்ஸ் ஹேங் பண்ணிக்கலாம். அப்படி இல்லைனா சிங்க் பக்கத்தில் கூட இந்த ஆர்கனைசர் நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். பாத்ரூமில் ஹேங் பண்ண போகிறீங்க அப்படின்னாலும் ஹேங் பண்ணிக்கலாம். பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா ஒரு சூப்பரான கிளீனிங் டிப்ஸ் பார்க்க போகிறோம். அந்த டிப்ஸ்க்கு ஃபஸ்ட்டு நான் வந்து ஒரு ஆஃப் லெமன் எடுத்து சின்ன சின்ன துண்டுகளாக கட் பண்ணி போட்டுக்கிறேங்க. இதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் ஃப்ரெஷ்ஷாக லெமன் எடுக்கணும்லாம் இல்லை, நம்ம யூஸ் பண்ணிட்டு பாதி லெமன் வந்து அப்படியே போட்டு வச்சிருப்போம் ஃப்ரிட்ஜில், அந்த லெமன் இருந்தால் கூட போதுங்க. ஜஸ்ட் நம்ம கட் பண்ணி போட்டுட்டு அது கூட கொஞ்சமாக நீங்கள் லிக்விட் டிட்டர்ஜென்ட் ஆட் பண்ணிக்கோங்க. அப்படி உங்ககிட்ட லிக்விட் டிட்டர்ஜென்ட் இல்லை அப்படின்னா நீங்கள் துணி பவுடர் இருக்கும் இல்லைங்களா, அதை கூட ஆட் பண்ணிக்கலாம் ஒரு ஸ்பூன். இது கூட இன்னொரு பொருளும் ஆட் பண்ணியிருக்காங்க. நம்ம வீடு துடைக்க யூஸ் பண்ணுவோம் இல்லைங்களா, ஃப்ளோர் கிளீனர், எதுவாக இருந்தாலும் பரவாயில்ல. நான் வந்து ஃப்ளோர் கிளீனர் தான் ஒரு கப் அளவுக்கு ஆட் பண்ணிக்கிட்டேன். ஆட் பண்ணிவிட்டு இது எல்லாத்தையும் தண்ணி ஆட் பண்ணி நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு இந்த கலவையை வந்து பார்த்தீங்கன்னா இந்த லிக்விடை நம்ம மிக்சியை வந்து க்ளீன் பண்ண யூஸ் பண்ணிக்கலாம். மிக்சி மட்டும் இல்லைங்க, கேஸ் ஸ்டவ், கிச்சன் மேடை, அதுக்கப்புறம் டேபிள், டைனிங் டேபிள் எல்லாத்தையுமே க்ளீன் பண்ணுறதுக்கு யூஸ் பண்ணிக்க முடியுங்க. கொஞ்சமாக லைட்டாக நீங்கள் இந்த மாதிரி தொட்டு அப்ளை பண்ணி விட்டுட்டு ஒரு 5 நிமிஷம் ஊற விட்டுருங்க. அதுக்கப்புறம் நீங்கள் க்ளீன் பண்ணிங்க அப்படின்னா சூப்பராக வந்து ரிசல்ட் கிடைக்குங்க. எப்படிப்பட்ட விடாப்பிடியான கரையாக இருந்தாலும் இந்த லிக்விடை பயன்படுத்தி நீங்கள் க்ளீன் பண்ணீங்க அப்படின்னா ஈஸியாக வேலை முடிஞ்சிருங்க. கை வலிக்காமல் ஈஸியாக நீங்கள் க்ளீன் பண்ணி எடுக்கலாம். பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், நான் க்ளீன் பண்ணும்போதே தெரியும் உங்களுக்கு எந்த அளவுக்கு ஈஸியாக வந்து ரிமூவ் ஆகுது அப்படின்றது. ஸோ இந்த மாதிரி மிக்சியெல்லாம் க்ளீன் பண்ணுறதுக்கு நீங்கள் ஸ்க்ரப்பர்லாம் யூஸ் பண்ணாமல் இந்த மாதிரி பழைய டூத் ப்ரஷ்ஷை நீங்கள் கட் பண்ணி நான் ஒட்டியிருக்கேன் பாருங்கள், அந்த மாதிரி ஒட்டிட்டு நீங்கள் யூஸ் பண்ணீங்க அப்படின்னா ரொம்பவே கம்ஃபர்டபுளாக இருக்குங்க க்ளீன் பண்ணுறதுக்கு. ஜஸ்ட் அந்த ப்ரஷ்ஷும் இந்த லிக்விடும் இருந்தால் போதும், ஈஸியாக க்ளீன் பண்ணி முடிச்சிடலாம். நான் ஃபுல்லாக க்ளீன் பண்ணி முடிச்சுட்டு ஃபைனலாக வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஈர துணியை வச்சு நல்லா தொடச்சி விட்டுட்டேங்க. இந்த மிக்சியை மட்டும் இல்லை, அந்த மிக்சி கேபிளையும் அந்த தண்ணியை வச்சு தொடச்சி விட்டுட்டேன். பாருங்கள், அந்த பவுலில் வந்து தண்ணி அப்படியே தாங்க இருக்குது. நான் கொஞ்சமாக தான் யூஸ் பண்ணேன், அதுக்கே ரிசல்ட் பளிச்சுன்னு கிடச்சிருச்சு. மிச்சம் இருக்கக்கூடிய அந்த லிக்விட் தண்ணியை நான் வந்து கேஸ் ஸ்டவ் க்ளீன் பண்ணுறதுக்கு யூஸ் பண்ணிக்க போகிறேங்க. பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், எந்த அளவுக்கு பளிச்சுன்னு சூப்பராக ரிசல்ட் கிடச்சிருக்குன்னு சொல்லிட்டு அந்த கேபிளும் பாருங்கள் எந்த அளவுக்கு ஒயிட்டாக வந்து மாறி இருக்குன்னு சொல்லிட்டு. இதுக்கு முன்னாடி இருக்கும்போது எப்படி இருந்துச்சு, க்ளீன் பண்ணி முடிச்ச பிறகு எப்படி இருக்குது அப்படின்றது டிஃப்ரென்ஸ் உங்களுக்கு நல்லாவே தெரியும் பார்க்கும்போது. நீங்களும் தேவைப்பட ட்ரை பண்ணி பாருங்கள். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நம்ம நெக்ஸ்ட் டிப்ஸ் பார்க்கலாம். பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி கோல்கேட் டியூப் கிடைச்சா அதை வந்து தூக்கி போட்டுறாதீங்க. ரொம்பவே சூப்பரான டிப்ஸ்க்கு நம்ம பயன்படுத்திக்கலாம். அந்த டியூப்ல இந்த மாதிரி சின்ன சின்னதாக ஹோல்ஸ் வந்து சுற்றிலும் போட்டு எடுத்துக்கோங்க. எத்தனை ஹோல்ஸ் போட முடியுமோ அத்தனை ஹோல்ஸ் வந்து நீங்கள் போட்டு எடுத்துக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். நான் வந்து பேஸ்ட்லாம் தீந்து போன பிறகு இருக்கக்கூடிய எம்டி டியூப் தான் எடுத்திருக்கேன். எப்படியும் தீந்து போன பிறகு இதுக்கு உள்ளே வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சமாவது பேஸ்ட் வந்து கம்பல்சரி இருக்குங்க. அதை வந்து நம்ம அப்படியே தான் தூக்கி போட்டுருவோம். அப்படி தூக்கி போடாமல் இந்த மாதிரி நம்ம அழகாக யூஸ் பண்ணிக்கலாங்க. அந்த பேஸ்ட்டை வந்து எதுவும் பண்ண வேண்டாம், அப்படியே இருக்கட்டும்ங்க. அது கூட வந்து பார்த்தீங்கன்னா எக்ஸ்ட்ரா பொருள்லாம் வந்து இதுக்குள்ளே ஆட் பண்ண போகிறோம். ஒரு ஆஃப் லெமனை இந்த மாதிரி சின்ன சின்ன துண்டுகளாக கட் பண்ணி எடுத்துக்கோங்க. என்னடா இவ கட் பண்ணி கீழே போடுறான்னு பார்க்காதீங்க. இதை வந்து நம்ம டாய்லெட்டை தான் யூஸ் பண்ண போகிறோம். ஸோ அதனால தான் நான் வந்து ஒரு பவுலில் வந்து ஆட் பண்ணிக்கிறேன். ஆட் பண்ணிவிட்டு அது கூட வந்து பார்த்தீங்கன்னா பேக்கிங் சோடா ஒரு ஸ்பூன் ஆட் பண்ணிக்கோங்க. ஷாம்பு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஸ்பூன் அளவுக்கு ஆட் பண்ணிக்கோங்க. ஆட் பண்ணிவிட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க. மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு இப்போ நம்ம இந்த லெமனை இந்த டியூபுக்குள்ளே வந்து பார்த்தீங்கன்னா இன்செர்ட் பண்ணிக்கலாங்க. ஃபுல்லாக எல்லா லெமனையுமே ஃபுல்லாக அழகாக நம்ம இன்செர்ட் பண்ணி எடுத்துக்கலாங்க. இன்செர்ட் பண்ணி எடுத்த பிறகு இந்த டியூபுக்கு மேலே வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டு சைட்லையும் ஒவ்வொரு ஹோல்ஸ் வந்து போட்டு விட்டுக்கலாம். ஹோல்ஸ் போட்டுட்டு ஒரு ஸ்ட்ராங்கான கயிறு யூஸ் பண்ணி அந்த ஹோல்ஸ்குள்ளே இன்செர்ட் பண்ணிட்டோம் அப்படின்னா நம்மளுக்கு கட்டுறதுக்கு ஒரு ரோப் மாதிரி நம்மளுக்கு கிடச்சிருங்க. பாருங்கள், ஹோல்ஸ் வந்து போட்டுட்டேன். இப்போ நம்ம கயிறை வந்து இன்செர்ட் பண்ணிவிட்டு அழகாக வந்து வெளியே எடுத்து விட்டுக்கலாங்க. இந்த மாதிரி வெளிப்பக்கமாக இருக்க மாதிரி நம்ம எடுத்து விட்டுக்கலாம். இதை வந்து டாய்லெட்டில் நம்ம டேங்க் இருக்கும், வெஸ்டர்ன் டாய்லெட்டில் வந்து பார்த்திங்கன்னா மேலே வாட்டர் டேங்க் இருக்கும். அந்த வாட்டர் டேங்க்கில் நீங்கள் இந்த கயிறை யூஸ் பண்ணி இந்த டியூப்பை வந்து இந்த மாதிரி கட்டி விட்டுருங்க. ஸோ இந்த மாதிரி கட்டி விட்டுட்டோம் அப்படின்னா நம்ம டாய்லெட்டை அடிக்கடி க்ளீன் பண்ண வேண்டிய அவசியமே இருக்காதுங்க. அதே நேரத்தில் பேட் ஸ்மெல்லும் வராமல் இருக்குங்க. நம்ம எப்போல்லாம் ஃப்ளஷ் பண்ணுறோமோ அப்போல்லாம் இந்த மாதிரி அந்த சோப்பு, லெமன், பேக்கிங் சோடா, அந்த கோல்கேட் பேஸ்ட் எல்லாமே அந்த தண்ணியில் கலந்துருக்கும். அந்த தண்ணியை நம்ம ஃப்ளஷ் பண்ணும்போது நம்மளுடைய டாய்லெட் வந்து பார்த்திங்கன்னா எப்போவுமே க்ளீனாக சுத்தமாக பேட் ஸ்மெல் இல்லாமல் இருக்குங்க. நீங்களும் தேவைப்பட ட்ரை பண்ணி பாருங்க. இந்த மாதிரி நம்ம ட்ரெஸ்லாம் வாங்கினா கொடுப்பாங்க இல்லையா பாக்ஸ், அந்த பாக்ஸஸை நம்ம ஈஸியாக வந்து நம்ம கிச்சனுக்கு தேவையான ஒரு ஆர்கனைசராக மாற்றலாம். ஒரு பாக்ஸை இந்த மாதிரி கீழே வச்சு விட்டுருங்க. அதுக்கு உள்ள நம்ம ஃபிக்ஸ் பண்ணக்கூடிய அந்த பாக்ஸ் இருக்கும் இல்லைங்களா, அந்த பாக்ஸ் இந்த மாதிரி ரெண்டாக கட் பண்ணி நீங்கள் நான் வச்ச மாதிரி வச்சு ஃபிக்ஸ் பண்ணி விட்டுருங்க. அடுத்தது இதை விட சின்ன சைஸ் பாக்ஸ் ஏதாச்சும் இருந்துச்சுன்னா அந்த பாக்ஸை வந்து இந்த மாதிரி ஓரங்களை மட்டும் கட் பண்ணி எடுத்துக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். சென்டர் போர்ஷனை விட்டுருங்க. அந்த கார்னர்ஸ் இருக்கு இல்லைங்களா, அந்த கார்னர்ஸை மட்டும் கட் பண்ணி நான் எப்படி வைக்கிறேனோ அந்த மாதிரி வச்சுட்டு ஃபெவிகாலோ இல்லை வந்து க்ளூ கன்னோ யூஸ் பண்ணி ஒட்டி விட்டுருங்க ஃப்ரெண்ட்ஸ். பாருங்கள், இந்த மாதிரி கட் பண்ணி ஒட்டி விட்டுட்டோம் அப்படின்னா நம்மளுக்கு 4 போர்ஷன்ஸ் வந்து கிடைக்குங்க. பாருங்கள், சென்டரில் வந்து 2 போர்ஷன் இருக்கும், இந்த கார்னர்லையும் ஆப்போசிட் கார்னர்லையும் 2 போர்ஷன்ஸ் இருக்கும். ஸோ மொத்தம் 4 போர்ஷன்ஸ் இருக்கும். இந்த 4 போர்ஷன்லையுமே நம்ம வந்து பொருட்களை அழகாக ஆர்கனைஸ் பண்ணி வச்சுக்கலாம். பாருங்கள், நான் வந்து டீ தூள், சக்கரை, அதுக்கப்புறம் மசாலா ஐட்டம்ஸ்லாம் வச்சிருக்கேன். சென்டரில் வந்து பார்த்தீங்கன்னா நைஃப், சிசர் இதெல்லாமே வச்சு நான் ஸ்டோர் பண்ணி வச்சுக்க போகிறேன். ஸோ இந்த மாதிரி நம்ம ரெகுலராக அடிக்கடி யூஸ் பண்ணக்கூடிய பொருட்களை அடுப்பு பக்கத்துலேயே இந்த மாதிரி ஒரு ட்ரே மாதிரி ரெடி பண்ணி இந்த பாக்ஸை வச்சுக்கிட்டோம் அப்படின்னா டக்கு டக்குன்னு எடுத்து யூஸ் பண்ணிக்கலாங்க. ரொம்ப கம்ஃபர்டபுளாக இருக்கும். தேவைப்படுறவங்க ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு உங்களுக்கு இந்த ஐடியாஸ் பிடிச்சிருந்தது அப்படின்னா மறக்காம இந்த வீடியோக்கு ஒரு லைக்கை தட்டி விட்டுருங்க. வீடியோஸை உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேட்டிவ்ஸ் கூட ஷேர் பண்ணிக்கோங்க. மறக்காம நம்மளுடைய Pass Samayal சேனலை இன்னும் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ண பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி ghee bottles, பெரிய சைஸ் ghee bottles எப்படி யூஸ் பண்ணுறதுன்னு பார்க்க போகிறோங்க. அந்த பாட்டிலுக்கு மேலே ஃபெவிகால் அப்ளை பண்ணிக்கோங்க. அப்ளை பண்ணிட்டு ஒரு கிஃப்ட் ரேப்பர் எடுத்துக்கோங்க. அந்த கிஃப்ட் ரேப்பரை இந்த பாட்டிலுடைய அளவுக்கு ஏற்ற மாதிரி மெஷர் பண்ணி கட் பண்ணி வச்சுக்கோங்க. கட் பண்ணி வச்சுட்டு அழகாக ஃபெவிகால் அப்ளை பண்ணி அந்த ஸ்டிக்கர் இருக்கு இல்லைங்களா அந்த பாட்டில், அதை சுற்றி வந்து பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி ஒட்டி விட்டுருங்க ஃப்ரெண்ட்ஸ். ஒட்டி விட்டுட்டீங்க அப்படின்னா பார்க்கவே ரொம்ப அழகாக இருக்கும். இதை வந்து ஒரு சூப்பரான ஸ்பூன் ஸ்டாண்டாக நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். நம்ம கிச்சனில் அழகாக இந்த மாதிரி ஸ்பூன்ஸ்லாம் போட்டு வச்சுக்கிட்டோம் அப்படின்னா குழந்தைங்க ஸ்கூலுக்கு போகும்போது டக்குன்னு எடுத்து கொடுத்து அனுப்பிச்சு விட்டுடலாம். நம்ம எல்லா பாத்திரமும் வாஷ் பண்ணி தான் வச்சிருப்போம். ஆனால் குழந்தைங்களுக்கு ஸ்கூல் கிளம்புற நேரத்தில் நம்ம ஸ்பூன்லாம் தேடினா அவசரத்துக்கு கிடைக்கவே கிடைக்காதுங்க. இந்த மாதிரி தனியாக நம்ம ஸ்டோர் பண்ணி வச்சோம் அப்படின்னா டக்குன்னு எடுத்து யூஸ் பண்ணிக்க முடியும். தேவைப்படுறவங்க ட்ரை பண்ணி பாருங்க. என்ன பார்க்க போறோம்னு பார்த்தீங்கன்னா இல்லத்தரசிகளுக்கு பயனுள்ள ஒரு சூப்பரான டிப்ஸ் பார்க்க போறோங்க. கிச்சனில் நம்ம வெஜிடபிள்ஸ்லாம் கட் பண்ணும்போது இந்த ஆனியன் கட் பண்ணும்போது மட்டும் கண்ணு ரொம்பவே எரிச்சல் எடுக்குங்க. ஸோ அதை அவாய்ட் பண்ணுறதுக்கு இந்த டிப்ஸ் ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நார்மலாக இந்த மாதிரி ஆனியனை நீங்கள் கட் பண்ணிவிட்டு நான் சொல்கிற டிப்ஸை ட்ரை பண்ணி பாருங்கள். நீங்களே ஷாக் ஆகிடுவீங்க. கொஞ்சம் கூட நம்மளுக்கு கண் எரிச்சல் இல்லாமல் ஈஸியாக கிலோ கணக்கில் ஆனியனை கட் பண்ணி நம்ம எடுத்துக்கலாம். நம்ம எப்போவுமே நார்மல் வாட்டரில் ஆனியனை போட்டு கட் பண்ணுவோம். நார்மல் வாட்டர் கூடவே இந்த மாதிரி ஐஸ் க்யூப்ஸ் வந்து ஆட் பண்ணிக்கோங்க. ஐஸ் க்யூப்ஸ் ஆட் பண்ணிவிட்டு அதில் வந்து நம்ம கட் பண்ணி வச்சிருக்க ஆனியன்லாம் சேர்த்துக்கோங்க. எவ்வளோ ஆனியன்னாலும் இந்த மாதிரி நீங்கள் சேர்த்து விட்டுட்டீங்க அப்படின்னா இந்த ஐஸ் வாட்டரில் கண்ணெரிச்சல் இல்லாமல் ஈஸியாக நீங்கள் கட் பண்ணி எடுத்துக்க முடியுங்க. நான் கட் பண்ணி பார்த்துட்டேன், துளி கூட தண்ணி வரவே வரலங்க கண்ணிலிருந்து. நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு ரிசல்ட் எப்படி இருந்தது அப்படின்றத கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். நிறைய ஆனியன்லாம் கட் பண்ண போகிறோம் அப்படின்னா இந்த டிப்ஸ் ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்குங்க. ஏன்னா ரொம்ப நேரம் நம்ம கிலோ கணக்கில் கட் பண்ணுறோம் அப்படின்னா கண்ணெரிச்சலோடவே கட் பண்ண முடியாது இல்லைங்களா. பட் ஐஸ் க்யூப்ஸ் போட்டுட்டு கட் பண்ணும்போது அந்த டைமில் நீங்கள் கண்ணெரிச்சல் இல்லாமல் கட் பண்ணி வேலையை முடிச்சிடலாங்க. ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும்னு நினைக்கிற இந்த டிப்ஸ் உங்களுக்கு தேவைப்படுறவங்க ட்ரை பண்ணி பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். ட்ரை பண்ணி பார்த்துட்டு ரிசல்ட் எப்படி இருந்தது அப்படின்றத கமெண்ட் செக்ஷனில் மறக்காம கமெண்ட் பண்ணுங்கள். என்னுடைய ஐடியாஸ்லாம் பிடிச்சிருந்தது அப்படின்னா மறக்காம Pass Samayal YouTube channel subscribe பண்ணி வச்சுக்கோங்க.
மறக்காமல் நம்மளுடைய second YouTube channel Sanju creative corner அந்த யூடியூப் சேனலுமே எக்கச்சக்கமான ஐடியாஸ் வந்து அப்லோட் பண்ணியிருக்கேன். உங்களுக்கு தேவைப்பட்ட Sanju creative corner YouTube channel பேஜுக்கு போய் செக் பண்ணி பாருங்கள். என்னுடைய ஐடியாஸ்லாம் பிடிச்சிருந்தது அப்படின்னா மறக்காமல் அந்த சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், நான் கட் பண்ணி முடிச்சிட்டேன். கட் பண்ணி முடிக்கிற வரை கொஞ்சம் கூட தண்ணி வந்து கண்ணுலேருந்து வரவே வரலங்க. நம்ம கிச்சனில் யூஸ் பண்ணக்கூடிய லைட்டரை ஈஸியாக தண்ணி இல்லாமல் எப்படி க்ளீன் பண்ணுறதுன்னு பார்க்கலாங்க. நம்ம ஃப்ளோர் கிளீனர் எல்லார் வீட்லேயுமே இருக்குங்க. அது லைசாலாக இருக்கலாம், இல்லை எந்த பிராண்டாக இருந்தாலும் ஓகே தான். ஜஸ்ட் கொஞ்சமாக ஃப்ளோர் கிளீனரை இந்த மாதிரி ஒரு துணியில் வந்து நினச்சி எடுத்துக்கோங்க. நினச்சி எடுத்துகிட்டு நீங்கள் தண்ணியில் எதுவுமே வந்து ஆட் பண்ண தேவையில்ல. அந்த ஃப்ளோர் கிளீனரை மட்டும் கிளாத்தில் வந்து நனையிற மாதிரி நீங்கள் எடுத்துகிட்டு அழகாக இந்த மாதிரி அந்த லைட்டருக்கு மேலே லைட்டாக தொடச்சி விட்டீங்க அப்படின்னா ஈஸியாக அந்த லைட்டருக்கு மேலே இருக்கக்கூடிய அழுக்கு எல்லாமே ரிமூவ் ஆகிடுங்க. இது வந்து பார்த்திங்கன்னா பழைய லைட்டருங்க, ரொம்ப துருப்பிடிச்சி போயிருக்கு. ஸோ அதனால் ரொம்பலாம் வந்து அந்த துருக்கரெல்லாம் வந்து போகாது. பட் அதுக்கு மேலே படிஞ்சிருக்க அழுக்கு எல்லாமே போயிடும். உங்கள் வீட்டில் புது லைட்டர்ஸ்லாம் வச்சிருப்பீங்களா, அந்த லைட்டெல்லாம் வந்து க்ளீன் பண்ணும்போது ரிசல்ட் வந்து பக்காவாக கிடைக்குங்க. துருப்பிடிச்ச கரை மட்டும் போகாது, மற்றபடி எல்லா கரைகளுமே அந்த பிசு பிசுப்பு தன்மை, அழுக்கு எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா ஈஸியாக ரிமூவ் ஆகிடுங்க ஃப்ரெண்ட்ஸ். பாருங்கள், நான் க்ளீன் பண்ணி முடிச்சிட்டேன். பார்க்கும்பொழுதே உங்களுக்கு தெரியும், க்ளீன் பண்ணுறதுக்கு முன்னாடி ரொம்பவே அழுக்காக இருந்துச்சுங்க. நிறைய அழுக்கு படிஞ்சு பிசு பிசுன்னு இருந்துச்சுங்க. நம்ம க்ளீன் பண்ணி முடிச்ச பிறகு பார்த்தீங்கன்னா நல்லாவே வந்து ரிசல்ட் தெரியுது. உங்களுக்கு தேவைப்பட்டால் நீங்களும் இதே மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு ரிசல்ட் எப்படி இருந்தது அப்படின்றத கமெண்ட் செக்ஷனில் மறக்காம கமெண்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இதே மாதிரி நிறைய எக்கச்சக்கமான ஐடியாஸ் வந்து பார்த்தீங்கன்னா நம்மளுடைய second YouTube channel Sanju creative corner YouTube சேனல்லையும் அப்லோட் பண்ணியிருக்கோம். தேவைப்படுறவங்க நம்மளுடைய second YouTube channel Sanju creative corner YouTube சேனலையும் போய் செக் பண்ணி பாருங்கள். செக் பண்ணி பார்த்துட்டு பிடிச்சிருந்தா அந்த சேனலையும் லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், பாருங்கள், நான் க்ளீன் பண்ணி முடிச்சிட்டேன். ரிசல்ட் வந்து சூப்பராக இருந்ததுங்க. உங்களுக்கு தேவைப்பட்டால் ட்ரை பண்ணி பாருங்கள். ஒரு ஸ்ட்ராங்கான பிளாஸ்டிக் மூடியாக பார்த்து எடுத்துக்கோங்க. நல்லா கனமாக இருக்கணும். ஸோ அந்த மாதிரி மூடியாக பார்த்து எடுத்துக்கோங்க. இந்த டிப்ஸுக்கு நீங்கள் ஆயில் can மூடியை வந்து யூஸ் பண்ணீங்க அப்படின்னா கரெக்டாக இருக்குங்க. ஃபஸ்ட்டு நான் வந்து அந்த மூடிக்கு மேலே இருக்கக்கூடிய அந்த போர்ஷன் சர்க்கிள் ஷேப்பில் மார்க் பண்ணி கட் பண்ணி அந்த போர்ஷனை ரிமூவ் பண்ணிடுறேன். ரிமூவ் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் ஒரே ஒரு கட் மட்டும் சைடில் இந்த மாதிரி போட்டுக்கிறேங்க. கத்தி ஹீட் பண்ணிவிட்டு இந்த மாதிரி ஒரே ஒரு கட் மட்டும் போட்டிங்க அப்படின்னா உங்களுக்கு ஓப்பன் மாதிரி கிடச்சிரும். இதை வந்து நம்ம வீட்டில் இருக்கக்கூடிய கேபிள்ஸ் எல்லாம் ஆர்கனைஸ் பண்ண யூஸ் பண்ணிக்கலாங்க. மிக்சி கேபிள் மட்டும் இல்லை, அயன் பாக்ஸுடைய கேபிள்ஸ், டிவி கேபிள்ஸ், இது எல்லாத்தையுமே வந்து பார்த்திங்கன்னா நம்ம அழகாக ஆர்கனைஸ் பண்ணி வச்சுக்க முடியும். நார்மலாகவே கேபிள்ஸ்லாம் வந்து பார்த்திங்கன்னா நம்ம சொன்ன பேச்சை கேட்கவே கேட்காதுங்க. நம்ம என்ன தான் அரேஞ்ச் பண்ணி வச்சாலும் அது இஷ்டத்துக்கு அப்படியே அசிங்கமாக தொங்கிட்டு கிடக்கும். இந்த மாதிரி நீங்கள் பிளாஸ்டிக் மூடியை கட் பண்ணி அந்த கேபிள்ஸ் எல்லாம் நீங்கள் ரோல் பண்ணிவிட்டு இந்த மாதிரி லாக் பண்ணி விட்டுட்டீங்க அப்படின்னா அப்படியே இருக்குங்க. லாக் வந்து பிரிஞ்சு வரவே வராது. கேபிளும் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு வெளியவே வராதுங்க. இந்த மாதிரி பிளாஸ்டிக் மூடிகளை தூக்கி போடாமல் கேபிள்ஸ் எல்லாம் ஆர்கனைஸ் பண்ணுறதுக்கு நீங்கள் அழகாக யூஸ் பண்ணிக்கலாம். மிக்சிக்கு மட்டும் இல்லை, அயன் பாக்ஸ், டிவி கிட்ட இருக்கக்கூடிய அந்த கேபிள்ஸ் எல்லாத்தையுமே இந்த மாதிரி அழகாக நம்ம அரேஞ்ச் பண்ணி எப்படி வேணுமோ அந்த மாதிரி லாக் பண்ணிட்டோம் அப்படின்னா அழகாக இருக்கும். என்ன பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா நம்ம வீட்டில் கிச்சனில் யூஸ் பண்ணக்கூடிய இந்த மிக்சியில் வந்து பார்த்தீங்கன்னா பிளேடு இருக்கு இல்லைங்களா, அந்த பிளேடை வந்து டக்குன்னு எப்படி நம்ம ஈஸியாக ஷார்ப் பண்ணி முடிக்கிறதுனும் இந்த மிக்சியை ஒரே நேரத்தில் க்ளீன் பண்ணுறது எப்படின்னு பார்க்க போகிறோங்க. அதுக்கு நான் வந்து ஒரு 2 டேபிள் ஸ்பூன் கல் உப்பு வந்து ஆட் பண்ணியிருக்கேங்க. மிக்சியில் கல் உப்பை ஆட் பண்ணிவிட்டு இந்த மாதிரி நீங்கள் க்ளீன் பண்ணிங்க, அதாவது மிக்சியை ஆன் பண்ணிவிட்டு அந்த கல் உப்பை பொடிச்சு எடுத்தீங்கன்னா போதுங்க. மிக்சியில் இருக்கக்கூடிய அழுக்கும் போயிடும். அதே நேரத்தில் மிக்சியில் இருக்கக்கூடிய அந்த பிளேடும் வந்து பார்த்திங்கன்னா ஷார்ப் ஆகிடுங்க. ஒரே டைமில் நம்ம ரெண்டு விஷயத்தை பண்ணிக்கலாம். இந்த உப்பை வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு தேவைப்பட்ட நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். மிக்சி வந்து ரொம்ப அழுக்காக இருந்துச்சு அப்படின்னா தூக்கி இந்த உப்பை கீழே போட்டுருங்க. மிக்சி க்ளீனாக தான் இருக்குது அப்படின்னா இந்த உப்பை நீங்கள் சமையலுக்கும் யூஸ் பண்ணிக்கலாங்க. பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், இந்த மாதிரி நீங்கள் மிக்சியை க்ளீன் பண்ணுறதுக்கும் அந்த பிளேடை வந்து ஷார்ப் பண்ணுறதுக்கும் கல் உப்பை யூஸ் பண்ணி ட்ரை பண்ணி பாருங்கள்.
மிக்சியை வந்து ஈஸியாக நீங்கள் க்ளீன் பண்ணிவிட்டு ஷார்ப் பண்ணி எடுத்துக்கலாம். ட்ரை பண்ணி பார்த்துட்டு ரிசல்ட் எப்படி இருந்தது அப்படின்னா கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். நான் சால்ட்டெல்லாம் தனியாக எடுத்துகிட்டு அதுக்கப்புறம் நார்மல் வாட்டர் போட்டு ஆட் பண்ணி ஜஸ்ட் கை வச்சு தான் க்ளீன் பண்ணுறேன். ஸ்க்ரப்பர்லாம் எதுவுமே யூஸ் பண்ணலாங்க. க்ளீன் பண்ணி முடிச்சுட்டு உங்களுக்கு காமிக்கிறேன் பாருங்கள் எந்த அளவுக்கு ரிசல்ட் வந்து பளிச்சுன்னு பல பலன்னு இருக்குன்னு சொல்லிட்டு. ஸோ புது மிக்சி மாதிரி மாறிடுச்சுங்க. பிளேடும் வந்து பார்த்திங்கன்னா நல்லாவே சுற்ற ஆரம்பிச்சிச்சு, நல்லா ஷார்ப்பாகவும் இருக்குதுங்க. இந்த மாதிரி ட்ரெஸ்லாம் வாங்கினா கொடுப்பாங்க இல்லைங்களா, காட்டன் பாக்ஸ். இந்த பாக்ஸை வந்து நம்ம தூக்கி போடாமல் சூப்பரான பர்பஸ்க்கு ரீயூஸ் பண்ணிக்க முடியுங்க. அது எப்படின்னு சொல்லிட்டு இந்த டிப்ஸில் பார்க்கலாங்க. ஃபஸ்ட்டு நம்ம இந்த பாக்ஸை மேலே க்ளோஸ் பண்ணுறதுக்கு ஒரு பாக்ஸும் கீழே ஒரு பாக்ஸும் இருக்கும். நம்ம கீழே இருக்கக்கூடிய பாக்ஸை வந்து பார்த்திங்கன்னா நான் மார்க் பண்ணுற மாதிரி மார்க் பண்ணிக்கோங்க. கீழே இருக்க பாக்ஸ் வந்து மேலே இருக்க பாக்ஸை விட கொஞ்சம் சின்னதாக இருக்கும். ஸோ அதனால் கீழே இருக்கக்கூடிய அந்த பாக்ஸை இந்த மாதிரி சென்டர் போர்ஷனை மார்க் பண்ணிக்கோங்க. மார்க் பண்ணிவிட்டு சிசர் யூஸ் பண்ணி கட் பண்ணிங்க அப்படின்னாவே ஈஸியாக இந்த பாக்ஸை வந்து ரெண்டாக கட் பண்ணி எடுத்துடலாம். பாருங்கள், நான் கட் பண்ணி முடிச்சுட்டு உங்களுக்கு காமிக்கிறேன். ஸோ இந்த மாதிரி மார்க் பண்ணிவிட்டு கட் பண்ணிங்க அப்படின்னா ரெண்டு சைடுலுமே ஈக்குவலாக இருக்கும். ஸோ அதுக்காக தான் மார்க் பண்ணிவிட்டு கட் பண்ணுறது. அவ்வளோதாங்க ஃப்ரெண்ட்ஸ். இந்த மாதிரி கட் பண்ணி எடுத்துக்கோங்க. கட் பண்ணி முடிச்ச பிறகு நான் எப்படி ஃபிக்ஸ் பண்ணணும் அந்த மாதிரி இன்னொரு பாக்ஸ் இருக்குங்களா கட் பண்ணாமல் அந்த பாக்ஸை இந்த மாதிரி இன்செர்ட் பண்ணி விட்டுருங்க ஃப்ரெண்ட்ஸ். பாருங்கள், அந்த ஓரம் வந்து பார்த்தீங்கன்னா சென்டரில் இருக்க மாதிரி வச்சு ரெண்டு பாக்ஸையுமே இந்த மாதிரி அட்டாச் பண்ணிட்டீங்க அப்படின்னா ரெண்டு போர்ஷன்ஸோட சூப்பரான ஒரு ட்ரே மாதிரி நம்மளுக்கு கிடச்சிருக்குங்க. இந்த ட்ரேவை உங்களுக்கு தேவைக்கேற்ற மாதிரி நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாங்க. வெஜிடபிள் ஸ்டோர் பண்ணி வச்சுக்கலாம், அப்படின்னா ஃப்ரூட் ஸ்டோர் பண்ணி வச்சுக்கலாம், அப்படி இல்லைனா மேக்கப் ஐட்டம் ஸ்டோர் பண்ணி வச்சுக்கலாம், கிளாத்லாம் ஸ்டோர் பண்ணி வச்சுக்கலாம். ஸோ உங்களுக்கு எப்படி தேவைப்படுதோ, எந்த இடத்துல தேவைப்படுதோ அதுக்கேற்ற மாதிரி இந்த ஆர்கனைசரை மாற்றி நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாங்க. நான் வந்து ஃப்ரூட்ஸ்லாம் போட்டு ஸ்டோர் பண்ணி வச்சுக்க போகிறேன். நீங்கள் ஒரு சைடு வந்து பார்த்தீங்கன்னா உருளைக்கிழங்கும், இன்னொரு சைடு கருணக்கிழங்கு இல்லை ஆனியன் இந்த மாதிரி ஃப்ரிட்ஜுக்கு வெளியே இருக்கக்கூடிய ஐட்டம்ஸ்லாம் கூட போட்டு ஸ்டோர் பண்ணி வச்சுக்கலாம். ரொம்பவே கம்ஃபர்டபுளாக இருக்குங்க யூஸ் பண்ணுறதுக்கு, ரொம்ப ஸ்ட்ராங்காகவும் இருக்கும். ஸோ ரெண்டு பாக்ஸை வந்து ஒன்றுக்கு மேலே ஒன்று வச்சிருக்கிறதால ஒரு இடத்துல இருந்து இன்னொரு இடத்துக்கு மூவ் பண்ணும்பொழுது ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்கும். எடுத்து யூஸ் பண்ணுறதுக்கு ரொம்பவே கம்ஃபர்டபுளாக இருக்குங்க. பார்க்கவும் நீட்டாக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ்.